ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் பொரிச்ச கோழி லேயர் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கிலோ சிக்கனில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சீரகத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் கசூரி மேத்தி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தயிர் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தயிர் புளிப்பாக இருந்தால் லெமன் சேர்க்க வேணாம். லெமன் தயிர் புளிப்பு இல்லைன்னா லெமன் வந்து ஒரு அரை லெமன் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ மசாலாலாம் சிக்கனில் போயிட்டு நல்லா செட் ஆகிருக்கும். இந்த டைமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி இந்த சிக்கனை வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது நல்லா ஊற விடலாம். மினிமம் சிக்கனை ஒரு ஒன் ஹவராவது நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை நல்லா ஸ்லேஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரைடு ஆனியன் இது, இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் பொரிச்ச எண்ணெயிலேயே நம்ம சிக்கன் வந்து நல்லா ஒன் ஹவராக ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம போட்டு பொரிச்சுக்கலாம். சிக்கன் ஒரு சைடு லைட்டாக வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போடுங்க. சிக்கன் வந்து நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா சின்ன சின்ன பீஸாக கூட போட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் வந்து நல்லா கலர் மாதிரி பார்க்கவே நல்லா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ சிக்கனும் நல்லா வெந்து எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்த ஈடும் இதே மாதிரி சேர்த்துக்கோங்க.
சிக்கன் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் மறுபக்கம் திருப்பி போடுங்க. இல்லைன்னா மசாலா வந்து சீக்கிரம் உதிர்ந்து போயிடும் நம்ம உடனே உடனே திருப்புனா. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது மசாலா உதிராமல் ரொம்ப சூப்பராகவே வரும். இப்போ இந்த சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு நாலு துண்டு பட்டை, ஒரு ஆறு ஏலக்காய், எட்டு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம சிக்கன் பொரிச்ச எண்ணெயையும் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நான் அதனால தான் முன்னாடியே நான் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஊற்றுங்கன்னு சொன்னேன். நம்ம சிக்கன் பொரிச்ச எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா சேர்த்துக்கலாம். இப்போ புதினா சேர்த்துட்டு ஒரு டென் செகண்ட் நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அதையும் ஒரு டென் செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்ததும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து அரை கப் அளவுக்கு எடுத்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ இந்த தயிர், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா கிரேவி மாதிரி வரணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு நம்ம கிரேவி. இப்போ நான் சும்மா ஒரு ஒரு அஞ்சாறு பீஸ் மட்டும் எலும்பு பீஸாக வந்து சிக்கன் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்ம பிரியாணி இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் சிக்கன் வந்து பொரிக்காத சிக்கனை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் பிரியாணி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடலாம். பத்து நிமிஷத்தில் நம்ம சிக்கன் வந்து நல்லா ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ சிக்கன் சேர்த்துட்டு நல்லா இந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பொரிச்ச சிக்கனை பொரிச்ச சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஃப்ரைடு ஆனியன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வெந்துட்டு இருக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு விடுங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதில் ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் கிலோ அரிசியை ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி வந்து நல்லா வெந்து வரணும். ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு குக்காகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிரேவியில் வந்து நம்ம முக்கால் பங்கு அளவுக்கு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்க போகிறோம். இது வந்து நம்ம லேயர் பிரியாணி மாதிரி செய்ய போகிறோம். அதனால் கிரேவி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க தனியாக. இப்போ தனியாக நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. மிச்சம் இருக்க கிரேவியை இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ அரிசியும் நல்லா நைன்ட்டி பர்சன்ட் குக்காகி வந்துருச்சு. இப்போ தண்ணியை நம்ம வடித்து விட்டுடலாம். இப்போ தண்ணியை வடித்ததை நம்ம ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து இந்த மாதிரி அரிசியை வந்து நல்லா கிரேவியில் நல்லா பரவி இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் கொஞ்சமாக ஃப்ரைடு ஆனியன் தூவிக்கலாம். தூவிட்டு நம்ம சிக்கன் கிரேவியையும் இப்போ சேர்த்துக்கலாம். அரிசி கூட ரொம்ப மிக்ஸ் ஆகிட வேணாம், பார்த்து கலந்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம மறுபடியும் சிக்கன் கிரேவி சேர்த்துக்கலாம். நம்ம கிட்ட இருக்க எல்லா சிக்கன் கிரேவியையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இப்போ இருக்க மிச்ச சாதத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக ஃப்ரைட் ஆனியன் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூவை பாலில் கலந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வடித்து வச்சுருக்க தண்ணியிலேருந்து ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்து நம்ம அரிசியில் சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் தம்மில் விட்டு எடுங்க. நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம கத்திரிக்காய் அப்புறம் ரைத்தா கூட சர்வ் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you.